Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Kumari. இன்றைக்கி veg meals combo தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொரியடை துவையல், கேபேஜ் கூட்டு, பக்கோடா புளிக்குழம்பு இதாங்க. கேபேஜ் கூட்டுக்கு கேபேஜ் நறுக்கி வச்சுருக்கு. இப்போ இந்த கேபேஜை அவிச்சிடலாம். ஏற்கனவே இந்த ஸ்டீமரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல் திங்ஸில் அதில் வரும். இப்போ இதில் கொழுக்கட்டை மட்டும் இல்லை, காய்கறியும் அவிச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி தூவி வேக விட்டுடலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய் பூ, வத்தல் ரெண்டு ரெண்டு வத்தல், ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, இது இவ்வளவும் அரைச்சிக்கிடணும். நல்லா அரைச்சாச்சே. காரம் கூடுதல் வேணும்னா உங்களுக்கு கூடுதல் வத்தல் வச்சு அரைச்சிக்கோங்க. சிறுபருப்பை அவிச்சு வச்சுருக்கேன் கூட்டுக்கு. அவிஞ்சாச்சு, இதை எடுத்துடலாம். இதோட இந்த ஹுக்கு மாதிரி உள்ளதும் வரும், இதை வச்சு எடுத்துடலாம். அது வெடித்த உடனே கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுறோம். முதல்ல அவிச்சு வச்சுருக்க கேபேஜை போட்டுருங்க. இனி அவிச்சு வச்ச பருப்பு, அவிச்ச பருப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க.
பக்கோடா புளிக்குழம்பு பார்ப்போம்.
இதையும் நல்லா கிண்டி கொடுத்து வேக விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டாலும் போதும். நல்லா சத்தான கேபேஜ் கூட்டு ரெடி. இவ்வளோ புளி எடுத்திருக்கேன். இதை நனைய போட்டு வைப்போம். பத்து நிமிஷம் நனையட்டும். முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் இதில் நீ புளி தண்ணி ஊற்றிடுங்க.
இதில் இப்போ குழம்புத்தூள் இல்லாட்டி புளிக்குழம்பு பொடியே இருக்குது, அதை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் புளித்தண்ணிக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு, இது குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா புளிக்குழம்பு பொடி. இது மாதிரி இது கட்டி ஆயாச்சு. பக்கோடா இருக்கும்ல, இதை அதில் போட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி பக்கோடா பீசஸ் போட்டுருங்க. அதில் ரொம்ப டேஸ்டியான வித்தியாச சுவையில் இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கூட கொதிக்க விட்டுட்டு நிறுத்திடலாம். ரொம்ப கிண்ட வேண்டாம், அதை உடையாமல் பார்த்துக்கோங்க, பீசஸாகவே கிடைக்கும். பக்கோடா குழம்பு ரெடி. அடுத்ததாக சாதத்துக்குள்ளே பொரியலை துவையல் பார்ப்போம். கொஞ்சம் பொரிகடலை, தேங்காய் பூ, வத்தல், பூடு, தேவையான அளவு உப்பு, இவ்வளோதான். திரிச்சாச்சு. நீ தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இந்த சட்னி இப்படி தான் இருக்கணும், கட்டியாக இருக்கணும். இன்றைக்கி சாதம், காய் வந்து கேபேஜ் கூட்டு, புளிக்குழம்பு, பொரிகடலை துவையல், ஒரு நல்ல காம்பினேஷன். கூட்டு வச்சாச்சு. இனி இந்த துவையல் இந்த துவையல் போட்டாச்சு சாதத்தில். இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இனி இதில் இந்த குழம்ப ஊற்றிக்கோங்க. இந்த பக்கோடா பீசஸை மாற்றி வச்சுட்டு தொட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி ஒரு நல்ல veg meals காம்பினேஷன் தான் பார்த்தீங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிடுங்க.
ஏற்கனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks.